أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من يطع الرسول فقد أطاع الله. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹு தாலா ஒரு முஸ்லிமிற்கு தான் முஸ்லிமாக முஃமினாக முழுமையாக வாழ வேண்டும் என்றால் இரண்டு அம்சங்களை அல்லாஹு தாலா நம்மிடத்திலே கொடுத்திருக்கின்றான். ஒன்று குர்ஆன், மற்றொன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை நெறிமுறை. ஒரு மனிதர் குர்ஆன் மிக தெளிவாக விளங்க வேண்டுமானால் நிச்சயமாக அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இருபத்தி மூன்று ஆண்டு கால வாழ்க்கையையும் மிக தெளிவாக புரிந்து உணர வேண்டும். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கடைசி காலத்தில் இரண்டு ஹதீஸ்களில் மிக சுருக்கமாக சொல்லிவிட்டு சென்றார்கள். எனக்கு பின்னால் நான் இரண்டு விஷயங்களை விட்டு செல்கின்றேன். ஒன்று அல்லாஹுடைய வேதம், மற்றொன்று என்னுடைய வழிமுறை. இது ஒரு ஹதீஸ். இன்னொரு ஹதீஸில் நான் எனக்கு பின்னால் இரண்டு விஷயங்களை விட்டு செல்கின்றேன். ஒன்று அல்லாஹுடைய வேதம், மற்றொன்று என்னுடைய குடும்பம் என்று சொன்னார்கள். இந்த இரண்டில் எதை நீங்கள் சரியாக பின்பற்றி கொண்டு சென்றாலும் இன்ஷா அல்லாஹ் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையில் இருக்கும் என்பதில் இன்ஷா அல்லாஹ் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தொழுங்கள் என்ற கட்டளை குர்ஆனில் இருக்கின்றது. எந்த வக்துக்கு எத்தனை ரகாத் என்பது குர்ஆனில் இல்லை. நிச்சயமாக நாம் ஹதீஸிற்கு சென்றாக வேண்டும். எப்படி குர்ஆனில் ஓதுவதை முறைப்படுத்த வேண்டும் என்பது குர்ஆனில் இல்லை, இது ஹதீஸில் தான் இருக்கின்றது. இப்படி பல அமல்களை நீங்கள் எடுத்து பார்த்தால் குர்ஆனில் இருந்து நீங்கள் ஹதீஸிற்கு சென்றால் மட்டுமே அதனுடைய தெளிவையும் நுட்பத்தையும் சரியாக செய்ய முடியுமே தவிர குர்ஆனை மாத்திரம் வைத்துக் கொண்டு அமல்களை ஒரு முஃமின் செய்ய முடியாது என்பதை மிக நிதானமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இது தாண்டி இன்னும் பல சட்டதிட்டங்கள், இன்னும் பல விஷயங்கள், எப்போது எது நடந்தது, எப்படி நடந்தது என்பதையெல்லாம் குர்ஆனுடைய தஃசீருக்கு நீங்கள் செல்ல வேண்டுமானால் கண்டிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை நாம் புரிந்தே ஆக வேண்டும் என்பதை நாம் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். பின்பு இரண்டாவது விஷயம், ஹதீஸ் ஹதீஸ் என்று நாம் சொல்கின்றோம். ஹதீஸ் என்ற வார்த்தையினுடைய பொருள் செய்தி என்று அர்த்தம். ஹதீஸ் என்றால் செய்தி, ஒரு செய்தி. குறிப்பாக இஸ்லாமிய புழக்கத்தில் மிக முக்கியமான செய்திக்கு ஹதீஸ் என்று கூறப்படுகின்றது. உதாரணத்திற்கு அல்லாஹ்வே குர்ஆனை ஹதீஸ் என்று கூறுகின்றான். குர்ஆனுடைய வார்த்தைகளை அல்லாஹ் ஹதீஸ் என்றே கூறுகின்றான். இதற்கு ஆதாரம் சூரா ஜுமருடைய இருபத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹு நஸ்ஸல அஹ்ஸனல் ஹதீஸி, அல்லாஹு தாலா மிக அழகான ஹதீஸ்களை உங்களுக்கு இறக்கி வைத்திருக்கிறான். அல்லாஹு தாலா எதை சொல்றான்? குர்ஆனை சொல்றான். ஹதீஸை, மிக அழகான ஹதீஸை அல்லாஹ் உங்களுக்கு இறக்கி வைத்திருக்கின்றான். இந்த அழகான ஹதீஸ் எப்படிப்பட்ட கிதாப் என்றால் முத்தஷாபிஹம் மசானிய, ஒன்றுக்கு ஒன்று ஒப்பாக இருக்கக்கூடிய மீண்டும் மீண்டும் மடக்கி மடக்கி வரக்கூடிய அழகான வசனங்கள். அதாவது இங்க இருக்கிற மாதிரியே இன்னொரு இடத்துலயும் இருக்கும், இன்னொரு இடத்துல இருக்கிற மாதிரியே இன்னொரு இடத்துலயும் இருக்கும். இங்க கொஞ்சம் இந்த வார்த்தை இங்க இல்ல, அங்க அங்க கவனமா ஓத வேண்டியது. இதை அல்லாஹு தாலா முத்தஷாபிஹா என்றும் அழகு என்றும் பேசுகின்றான். மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப ஒரே மாதிரியான வசனங்கள் சில இடங்களில் வருகின்றது. இதை அழகு என்றும் மடக்கி மடக்கி வரக்கூடிய இடம் என்றும் சொல்லிட்டு அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய விஷயத்தை பாருங்க. தக்ஷஇர்ரு மின்ஹு ஜுலூதுல் லதீன, இதை நீங்கள் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப ஓதும் போது தக்ஷஇர்ரு மின்ஹு ஜுலூதுல் லதீன யக்ஷௌன ரப்பஹும், எவர்கள் தங்களுடைய ரப்பின் மீது அச்சம் கொண்டு இருக்கிறார்களோ, யாருடைய உள்ளத்தில் அல்லாஹுடைய பயமும் அச்சமும் தக்வாவும் இருக்கிறதோ அவர்களுக்கு இந்த குர்ஆனுடைய வசனங்களை ஓதக்கூடிய நேரத்தில் அவர்களுடைய தோள்கள் அவர்களுடைய தோள்களும் அவர்களுடைய தோள்கள் சிலிர்த்து போய்விடுகின்றது, மெய் சிலிர்க்கின்றது. குர்ஆனை ஓதக்கூடிய நேரத்தில் அதனுடைய பொருள்களை உள்வாங்கும் போது எவர்களுக்கு அல்லாஹினுடைய அச்சம் இருக்கின்றதோ அவர்களுடைய தோள்கள் மெய் சிலிர்த்து போய் விடுகின்றது. பின்பு அல்லாஹ்வை நினைவு கூறுவதின் பக்கம் அவர்களுடைய உள்ளம் மற்றும் அவர்களுடைய தோள்கள் இலகி அல்லாஹ்வின் பக்கம் சாய்ந்து விடுகின்றது என்று சூரா ஜுமரிலே பேசுகின்றான். இங்கு நமக்கு ஆதாரம் அல்லாஹு நஸ்ஸல அஹ்ஸனல் ஹதீஸ், அல்லாஹு தஆலா குர்ஆனை ஹதீஸ் என்று பேசுகின்றான். இதே போன்று சூரத்துல் வாக்கிஆவிலும் அஃபபிஹாதல் ஹதீஸி அன்தும் முதுஹினூன், இந்த செய்திகளை நீங்கள் அலட்சியம் செய்கிறீர்களா? குர்ஆனை பேசுறான், இந்த குர்ஆனை நீங்கள் அலட்சியம் செய்கிறீர்களா? இந்த இடத்தில் குர்ஆன் என்பதற்கு பதிலாக அல்லாஹு தஆலா ஹதீஸ் என்ற வார்த்தையை கொண்டு பேசுகின்றான். இதே போன்று சூரத்துன் நஜ்மில் அஃபபிஹாதல் ஹதீஸி தஅஜபூன், மறுமை நாளை பற்றி நான் சொல்லக்கூடிய செய்திகளை, இந்த குர்ஆனுடைய வசனங்களை நீங்கள் ஆச்சரியமாக பார்க்கிறீர்களா? மறுமை நாள் வருவது என்பது ஆச்சரியமெல்லாம் இல்லை. நீங்கள் இல்லாமல் இருக்கும்போது, இயலாமையில் இருக்கும்போது உங்களை கொண்டு வந்த ரப்புல் ஆலமீன் மீண்டும் இதை அழித்து விட்டு மறுபடியும் கொண்டு வருவது ஆச்சரியமானதல்ல. அஃபபிஹாதல் ஹதீஸி தஅஜபூன், இப்படி பேசக்கூடிய இந்த குர்ஆனுடைய வசனங்களை நீங்கள் ஆச்சரியமாக காண்கிறீர்களா என்று அல்லாஹு தஆலா கேட்கின்றான். எனவே நாம் இங்கு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஹதீஸ் என்றால் மிக முக்கியமான செய்தி என்பது புழக்கத்தினுடைய பாஷை. இப்போது இஸ்லாமிய புழக்கத்தில் குர்ஆனையும் ஹதீஸ் என்று சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கக்கூடிய மொழிகளையும் ஹதீஸ் என்று கூறலாம். அதிலும் குறிப்பாக ஹதீஸ் என்பது குர்ஆனிற்கு பல பெயர்கள் இருப்பதினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லை குறிப்பாக நாம் குறிப்பதற்காக ஹதீஸ் என்று பேசுகின்றோம். ஹதீஸ் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செயல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த அங்கீகாரம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வர்ணனை.
இந்த நான்கையும் தான் ஹதீஸ் என்று அறிஞர்கள் நமக்கு வகுத்து தந்திருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை இந்த நான்கு தலைப்பின் கீழாக கொண்டு வந்து நாம் அடக்கிவிடலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரங்களில் சொல்லி இருக்க மாட்டார்கள், செய்திருப்பார்கள், இதுவும் ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியும் இருக்க மாட்டார்கள், செய்தும் இருக்க மாட்டார்கள். சஹாபாக்கள் செய்ததை பார்த்து அமைதியாக மௌனமாக கடந்திருப்பார்கள், அங்கீகாரம் வழங்கி இருப்பார்கள், இதுவும் ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வர்ணனை, அங்கீகாரமும் இல்லை, சொன்னதும் இல்லை, இதை செய்தும் காட்டியிருக்க மாட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் இயற்கையாக யதார்த்தமாக நபி அவர்கள் எப்படி நடந்தார்கள், நபி அவர்களுடைய அசைவுகள், நபி அவர்கள் எப்படி விருப்பமாக நடந்து கொண்டார்கள் என்பதை பற்றி இந்த நான்கு தலைப்பின் கீழாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதே போன்று இன்னொரு சுருக்கமான விஷயம், குர்ஆன் என்பது நேரடியாக அல்லாஹினுடைய கருத்து, அல்லாஹுடைய வார்த்தை. குர்ஆன் என்பது அல்லாஹினுடைய கருத்து, அல்லாஹுடைய வார்த்தை. இதில் எந்த மாற்றமும் இல்லை. நபி அவர்கள் வெளிப்படைய வெளிப்படுத்திய வார்த்தை அல்ல. அல்லாஹ் எதை வெளிப்படுத்த வேண்டும் என்று நபி அவர்களை வைத்து நினைத்தானோ அதை அப்படியே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்து ஓதி காட்டினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்தில் அது ஒன்று சேர்க்கப்பட்டது, டேப் ரிகார்ட் மாதிரி. அதை அப்படியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். இது நேரடியாக அல்லாஹினுடைய கருத்து, அல்லாஹுடைய வார்த்தை, இது குர்ஆன். ஹதீஸ், ஹதீஸில் இரு வகையாக நாம் பிரிக்கலாம். ஒன்று ஹதீஸே நபவி, மற்றொன்று ஹதீஸே குதுசி. ஹதீஸே நபவி என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கருத்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை. நபி அவர்களுக்கு அல்லாஹு தாலா எதன்படி வாழ வேண்டும் என்று சொன்னானோ அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை மக்களுக்கு இந்த நேரத்தில் மார்க்க அடிப்படையில் சொல்ல வேண்டும் என்று நினைத்தார்களோ அதை ஹதீஸாக சொல்லி இருப்பார்கள். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கருத்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகள். ஹதீஸே குதுசி என்று இருக்கின்றது, இது அல்லாஹுடைய கருத்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை. இந்த ஹதீஸ்களினுடைய துவக்கம் இப்படி இருக்கும்: அல்லாஹ் சொல்கின்றான், ஆனா அது ஹதீஸா இருக்கும். அல்லாஹ் உங்களிடத்தில் கூறுகின்றான் என்று இருக்கும். இப்படிப்பட்ட ஹதீஸ்களைத்தான் ஹதீஸே குதுசி என்று நாம் சொல்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களை நாம் புரிய வேண்டுமானால் அதற்கு முன்னால் குர்ஆனுடைய வஹியை பற்றிய தெளிவு நமக்கு கிடைக்க வேண்டும், இருக்க வேண்டும். குர்ஆன் என்பது வஹி, அந்த வஹி அல்லாஹ்விடமிருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து கிடைக்கப் பெற்றது என்பதை நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். அதே நேரத்தில் நாம் இங்கு விளங்கிக் கொள்ள வேண்டியது என்னவெனில், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலம் வந்தது எல்லாமே வஹி இல்லை என்ற தெளிவு நமக்கு இருக்க வேண்டும். வஹியை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் கொண்டு வருவார்கள், அதில் மாற்று கருத்தில்லை, அதாவது குர்ஆனை. ஆனால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்த அனைத்தும் வஹி அல்ல, குர்ஆன் அல்ல என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதாவது இப்போது நான் வஹி வஹி என்று சொல்வது குர்ஆனை கூறுகின்றேன். குர்ஆன் அல்லாத செய்திகளையும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வஹியாக கொண்டு வருவார்கள். ஆனால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வரக்கூடிய அனைத்தும் குர்ஆன் அல்ல என்ற தெளிவு நமக்கு இருக்க வேண்டும். உதாரணமாக பலமுறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்திருக்கிறார்கள், பேசியிருக்கிறார்கள். ஆனால் எல்லா நேரத்திலும் குர்ஆனை ஓதி காட்டினார்களா என்றால் இல்லை. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திஹியத்துல் கல்பி என்று சொல்லக்கூடிய ரலியல்லாஹு அன்ஹு சஹாபியினுடைய உருவத்திலே வந்திருக்கிறார்கள். சஹாபாக்களுக்கு முன்னிலையிலேயே சஹாபாக்கள் அவர்களை உற்று நோக்கி கொண்டிருக்கும் போதே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருக்கமாக வந்து, இஸ்லாத்தை பற்றி எனக்கு கூறுங்கள், ஈமானை பற்றி எனக்கு கூறுங்கள், இஹ்சானை பற்றி எனக்கு கூறுங்கள், மறுமை நாள் எப்போது வரும், சரி அதனுடைய அடையாளத்தை எனக்கு கூறுங்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கான பதில்களை கொடுக்க, இந்த சம்பாஷணை சஹாபாக்களுக்கு மத்தியில் மஸ்ஜிதுன் நபவியில் நடந்ததை நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். இது ஹதீஸே ஜிப்ரீல், இது குர்ஆன் அல்ல. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாகத்தான் இவை நடைபெறுகின்றது, ஆனால் இது குர்ஆன் அல்ல என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதைத்தான் நாம் தெளிவாக விளங்க வேண்டும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வரக்கூடிய அனைத்தும் குர்ஆன் அல்ல, குர்ஆன் அல்லாததையும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வருவார்கள் என்பதை நாம் விளங்க வேண்டும். பொதுவாகவே நபிமார்களுக்கும், குறிப்பாக இப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி என்பது அல்லாஹு தாலா மூன்று வழியில் கொடுப்பான். வஹியை மூன்று அளவுகோலில் மூன்று வழியில் அல்லாஹு தாலா கொண்டு வந்து கொடுப்பான். ஒன்று வானவர்களின் மூலம், வானவர்களின் மூலம் வஹி வரும். இந்த வானவர்களின் மூலம் வரக்கூடிய வஹி இரு வகைப்படும். ஒன்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக வரக்கூடிய வஹி, அது குர்ஆனும் இருக்கும், குர்ஆன் அல்லாததும் இருக்கும். இரண்டாவது வானவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாத வானவர்களின் மூலமாக அல்லாஹு தாலா வஹியை அனுப்புவான், அது குர்ஆனாக இருக்காது.
சொல்றது விளங்குதுங்களா? குர்ஆனை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மாத்திரம்தான் கொண்டு வருவார்கள். இந்த ஒர்க் வேறு ஒரு வானவர் செய்ய மாட்டாங்க. ஆனா வேறு வானவர் வேறு சில விஷயங்களை அல்லாஹ்விடம் இருந்து கொண்டு வருவார். உதாரணத்திற்கு இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து சந்தித்திருக்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயந்த அந்த ஹதீஸ், நான் இதை ஜும்மாவில் சொல்லி இருக்கின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் நேரத்தில் திடீரென்று வானத்திலிருந்து ஒரு அசரீரி சப்தம், ஒரு கதவு திறந்தது. அங்கிருந்து திடீரென்று ஒரு வானவர் பூமிக்கு இறங்கினார். அவர் மெல்ல மெல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பக்கம் முன்னோக்கி வந்தார். அவர் வர வர ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயந்து போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு மறைந்து கொண்டார்கள். சிறியவர்களாக மாறிவிட்டார்கள். ஃபலம்மா தஸாகர, இருந்த யதார்த்த மனிதத்தின் மனிதர்களுடைய உருவத்தை விடவும் சிறியதாக சுருங்கி போய்விட்டார்கள். பின்பு அந்த வானவர் வந்து சலாம் சொன்னார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில், நான் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்திருக்கும் தூதராவேன். அல்லாஹு தாலா உங்களிடத்தில் ஒரு விஷயத்தை கேட்டு வர சொல்லியிருக்கின்றான். உங்களுக்கு இந்த உலகத்தில் நீங்கள் வாழக்கூடிய ஒரு மன்னரை போன்று நீங்கள் வாழ வேண்டுமா அல்லது மறுமை உங்களுக்கு வேண்டுமா என்று அல்லாஹ் என்னை கேட்டு வர சொன்னான் என்று சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கொடுப்பதற்கு முன்னதாகவே பின்னாலில் இருந்து ஒளிந்திருந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி அவர்களுக்கு பதிலை எடுத்து தருகின்றார்கள். அல்லாஹ்வின் தூதரே, மறுமைதான் வேணும், மறுமைதான் வேணும்னு சொல்லுங்க என்று எடுத்து தருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த பதிலை கொடுத்ததற்கு பின்னால் அப்படி என்றால் சரி என்று சலாம் சொல்லிவிட்டு வந்த தூதர் சென்று போய்விட்டார். இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பக்கமாக வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், வந்தவர் யார் தெரியுமா? யார் வந்தது தெரியுமா? தெரியாது. இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இது நாள் வரையிலும் உலகம் படைக்கப்பட்ட நாள் முதல் வானத்தினுடைய இந்த கதவு இதுவரை திறந்ததும் இல்லை, வந்த இந்த வானவர் இதுவரை பூமிக்கு இறங்கியதும் இல்லை. இவர் இறங்கினார் என்று தெரிந்ததும் மறுமை நாள் வந்து விட்டதோ என்று நான் பயந்து விட்டேன். அதனால் தான் உங்களுக்கு பின்னால் சென்று நான் ஒளிந்து விட்டேன். வந்தவர் இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய பின்புதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்த வானவர் இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம், சூரூதக்கூடிய வானவர் என்று தெரிந்தது. இப்ப இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்தது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வஹி, ஆனால் குர்ஆன் அல்ல. இப்போ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், வஹி என்பது வானவர்களின் மூலமாக வரும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக வரக்கூடிய வஹி குர்ஆனாகவும் இருக்கும், குர்ஆன் அல்லாததும் இருக்கும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாத வானவர்களின் மூலமாக வரக்கூடிய வஹி என்பது குர்ஆனாக இருக்காது, வேறு செய்திகளாக இருக்கும். குர்ஆனை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மாத்திரம்தான் கொண்டு வருவார்கள். அதே போன்று இரண்டாவது விஷயம், வானவர்கள் அல்லாதவர்கள் கொண்டு வரக்கூடிய செய்திகள் அது ஹதீஸாக இருக்கும். இரண்டாவது வஹீனுடைய வகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சரி ஏனைய தூதர்களுக்கும் இது நடந்திருக்கின்றது. அல்லாஹ்வே நேரடியாக பேசுவான். தூதர்களுக்கும் அல்லாஹுக்கும் இடையில் ஒரு திரை இருக்கும். இந்த திரைக்கு அப்பால் அல்லாஹ்வே நேரடியாக பேசுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அல்லாஹு தாலா மிஅராஜில் பேசியதை போன்று, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சினாய் மலைக்கு அழைத்து பரிசுத்த பள்ளத்தாக்கில் வைத்து பேசியதை போன்று, இப்படி அல்லாஹு தாலா திரைக்கு பின்னால் இருந்து நபிமார்களிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துணை இல்லாமல் நேரடியாகவே பேசுவான். இப்படியும் வஹி என்பது கொடுக்கப்படும். இது இரண்டாம் வகை வஹி. மூன்றாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஏனைய இறை தூதர்களுக்கும் கனவின் மூலமாக வஹி வரும். இதை அல்லாஹு தாலா மனதிலே உதிக்க வைப்பான். அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கனவு என்பது நுபுவத்தினுடைய நாற்பத்தி ஆறு பங்குகளில் ஒரு பங்கு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்கிறோம். எனவே கனவின் மூலமாகவும் அல்லாஹு தாலா வஹியை அறிவிப்பான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுத்து பலியிடக்கூடிய வஹியை அல்லாஹு தாலா கனவின் மூலமாக அறிவித்ததை போன்று இந்த வஹியினுடைய மூன்று வகைகளையும் நாம் தெளிவாக தெரிந்ததற்கு பின்னால், குர்ஆன் என்பது எழுத்து வடிவமாக ஒரு புத்தகத்தின் வடிவமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்கவில்லை. குர்ஆன் இருபத்தி மூன்று ஆண்டுகளாக கொஞ்சம் கொஞ்சமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்கியது. இது எழுத்து பூர்வமாக எழுத்து வடிவத்தில் இறங்கவில்லை, ஓசை வடிவத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஓதி காட்டுவார்கள். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனனம் செய்து கொள்வார்கள். சொல்ல போனால் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்தில் அதை அப்படியே பதிய வைப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆரம்பமான வஹியுடைய காலத்தில் மக்காவில் இருக்கும் போதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயப்படுவார்கள். இந்த குர்ஆனை சரியாக நாம் கொண்டு போய் சேர்த்து விடுவோமா, கரெக்டாக நாம் மனனம் செய்து மக்களுக்கு மத்தியில் இதை எடுத்து போய் இது அல்லாஹுடைய வேதம் என்று ஓதி காட்டி விடுவோமா என்ற பயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்கும்போது நடுங்குவார்கள். இந்த நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓத ஓத மறந்து விடுவோமோ, அதாவது சில நேரங்களில் ஒரு முழு சூரா இறங்கும், ஒன்றரை பக்கம், ஒரு பக்கம், இரண்டு பக்கங்கள் என்று முழு பக்கங்களாக இறங்கக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயந்து போய் கூட கூட ஓத ஆரம்பிப்பார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு. அப்போது அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கின்றான். லா துஹர்ரிக் பிஹி லிசானக லிதஅஜல பி. நபியே, உங்களுடைய நாவை நீங்கள் அசைக்க வேண்டாம். அவசரப்பட்டு பதட்டத்துல நம்ம என்ன செய்ய போறோமோ என்று நீங்கள் பயந்து பதட்டத்தில் நீங்கள் நாவை அசைக்க வேண்டாம். லா துஹர்ரிக் பிஹி லிசானக லிதஅஜல பி இன்ன அலைனா ஜம்அஹு வ குர்ஆனா. இந்த குர்ஆனை ஒட்டுமொத்தமாக உங்களுடைய உள்ளத்தில் சேர்க்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. அதுல எந்த மாற்றமும் இருக்காது, எந்த பதட்டமும் உங்களுக்கு வேண்டாம். கரெக்டா என்ன உங்களுக்கு வஹியாக வருகின்றதோ இது ஒட்டுமொத்தத்தையும் குர்ஆனாக உங்களுடைய உள்ளத்தில் சேர்ப்பது நம்முடைய பொறுப்பு. இன்ன அலைனா ஜம்அஹு வ குர்ஆனா ஃபஇதா கரஅனாஹு ஃபத்தபிஅ குர்ஆனா சும்ம இன்ன அலைனா பயானா. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதுவதை நீங்கள் நிதானமாக கேளுங்கள், அமைதியா நீங்க காது கொடுத்து செவிமடுத்து கேளுங்கள். இது உங்களுடைய உள்ளத்தில் அமர்ந்துவிடும். பின்பு நீங்கள் அதை ஓதி பார்க்கலாம். ஒட்டுமொத்தமான அதனுடைய பயானை, அதனுடைய தெளிவை முழுமையாக உங்களை கொண்டு வந்து சேர்ப்பது உங்களுடைய உள்ளத்தில் அது நம்முடைய பொறுப்பாகும் என்று அல்லாஹு தாலா சூரத்துல் கியாமாவில் குர்ஆனை பற்றியே குர்ஆன் எப்படி இறங்குகின்றது, இதில் நீங்கள் அவசரப்பட வேண்டாம் என்று அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூறக்கூடிய செய்தியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை முன்கூட்டியே இது குர்ஆன் என்று அறிவிப்பார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலம் வஹி அல்லாத, அதாவது குர்ஆன் அல்லாத வேறு விஷயங்களும் அல்லாஹின் புறத்திலிருந்து வந்து சேரும், அது குர்ஆன் இல்லை என்பதையும் மிக தெளிவாக அறிவிப்பார்கள். இதன் அடிப்படையில் குர்ஆன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து சேர்ந்ததுமே அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை எழுதுவதற்காக நபி அவர்களிடத்தில் காத்திபுகள் இருந்தார்கள், எழுத்தாளர்கள் இருந்தார்கள். இதில் முதன்மையானவர்களாக ஸைத் இப்னு சாபித், இதே போன்று அலி ரலியல்லாஹு அன்ஹு, அதே போன்று உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு போன்றோரெல்லாம் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்கிய வஹியை மிக தெளிவாக எழுதி வைத்துக் கொள்வார்கள். இதே வரிசையில் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் சொல்வார்கள். மூன்று ஆண்டு கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் சஹாபாக்களுக்கு மத்தியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில கிரேடுகளை கொடுத்திருக்கிறார்கள். முதலாவதாக ஹிஜ்ரத் செய்தவர்கள், பின்னாளில் ஹிஜ்ரத் செய்தவர்கள், உதவி செய்ய முன்வந்தவர் முன்வந்த அன்சாரிகள், பிற்காலத்தில் இஸ்லாத்தை தழுவியவர்கள், இதே போன்று பலதரப்பட்ட கிரேடுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இதில் மக்கா வெற்றியின் போதும் மக்கா வெற்றிக்கு பின்னாலும் இஸ்லாத்தை தழுவியவர்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துலகா என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த துலகா என்ற பட்டியலில் தான் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருவார்கள் என்பதை நீங்கள் அண்டர்லைன் செய்து நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது ஒரு தனி சப்ஜெக்ட், இதை நான் இடைக்குறிப்பாக உங்களுக்கு தருகின்றேன். ஆக மொத்தம் இப்படி காத்திபுகளை வைத்து, எழுத்தாளர்களை வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்ஆனை எழுதி வைத்துக் கொள்வார்கள். இந்த குர்ஆனை எழுதியவர்கள் அவரவர்களிடத்தில் இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் மிக தெளிவாக மனனத்தில் இருக்கும். இப்படியே இருக்கும் காலத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பின்னால் குர்ஆன் முழுமையாக இறங்கியதற்கு பின்னால் கடைசி ரமலானில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குர்ஆனை இரண்டு முறை ஓதி காட்டச் சொல்லி கேட்டார்கள் என்பதை நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். ஒவ்வொரு ரமலானிலும் அந்த அதுவரை இறங்கிய குர்ஆனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஓத வைத்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாடம் கேட்டு அதை சரிபார்ப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த கடைசி ரமலான், அந்த ரமலானில் மொத்த குர்ஆனையும் இரண்டு முறை ஓதச் சொல்லி கேட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சரிபார்த்ததை ஹதீஸ்களிலே நாம் பார்க்கிறோம். பின்பு ரபீஉல் அவ்வல் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தானதற்கு பின்னால் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலம் யமாமா போர் நடந்தது. இது ஒரு மிகப்பெரிய போர். இந்த யமாமா போரில் முஸ்லிம்கள் ஹாஃபில்கள், குறிப்பாக ஹாஃபில்கள், குர்ஆனை மனனம் செய்து வைத்திருந்த ஹாஃபில்கள் எழுபது எழுபது ஹாஃபில்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள், ஷஹீதாகிவிட்டார்கள். இதனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மிகப்பெரிய கவலை ஏற்பட்டது. குர்ஆனை மனனம் செய்து வைத்திருந்த ஹாஃபில்கள் இறந்து போனார்களே என்று சொல்லி அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் வருகிறார்கள். குர்ஆனை மனனம் செய்து வைத்திருந்த இந்த ஹாஃபில்கள் இறந்து போய்விட்டார்கள், இந்த குர்ஆனை நாம் பாதுகாக்க வேண்டும். அந்தந்த காத்திபுகளிடத்தில் இருக்கக்கூடிய இந்த துண்டு துண்டாக எழுதி வைத்திருக்கக்கூடிய எல்லாவற்றையும் ஒன்றாக சேர்த்து ஒரே தொகுப்பாக நாம் தொகுத்து குர்ஆனை ஒரு முழு வடிவமாக ஆக்க வேண்டும் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் பேசும்போது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை மறுக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யாத எந்த ஒன்றையும் நானும் செய்ய மாட்டேன், நான் குர்ஆனை தொகுக்க மாட்டேன் என்று அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மறுத்து விடுகிறார்கள். பின்பு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மேலும் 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 நிர்பந்தப்படுத்த, அதனுடைய விளைவுகளை பற்றி எடுத்து சொல்ல பின்னால் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இப்போது யாரெல்லாம் குர்ஆனை எழுதி வைத்திருந்தார்களோ எல்லோரையும் கொண்டு வர சொல்லி அந்த குர்ஆன் அனைத்தையும் ஒன்று சேர்த்து பின்பு எதுவெல்லாம் இரண்டிரண்டாக மும்மூன்றாக இருக்குமோ, ஒரே விஷயத்தை இரண்டு மூன்று முறை யார் எழுதி வைத்திருப்பார்களோ அதையெல்லாம் தனியாக ஒரு குர்ஆனுடைய தொகுப்பை சேர்ப்பதற்கு பின்னால் எக்ஸ்ட்ராவாக இருந்த அனைத்தையும் ஒன்று சேர்த்து அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எரித்து விட்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இதிலிருந்துதான் நாம் ஆதாரத்தை பெறுகின்றோம். பழைய குர்ஆன்களை நாம் என்ன செய்வது? நிறைய பேர் கேட்கிறாங்க, குர்ஆன் பழசாயிடுச்சு, பொட்டலம் அடிக்க கொடுக்க முடியாது கைலாங்கடை, அப்ப அந்த குர்ஆனை நாம் என்ன செய்வது? பெஸ்ட் ஆப்ஷன் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்ததுதான் அந்த குர்ஆனை எரித்து விடுவது, அல்லது நீங்கள் புதைத்து விடுவது, அல்லது நீங்க என்ன பண்றீங்களோ அதை மக்களுடைய பார்வையில் இல்லாமல், அது தேவையில்லாமல் புழங்காமல் அதை மறைத்து விடுவது. இங்கு அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்தது ஒரு குர்ஆனை தொகுத்துவிட்டு எக்ஸ்ட்ராவாக இருந்த அந்த தோள்களை, மரப்பட்டைகளை மீண்டும் மீண்டும் இருந்ததையெல்லாம் ஒன்று சேர்த்து எரித்து விட்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இப்படி குர்ஆன் என்பது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை காலத்தில் அது ஒன்று பெறுகிறது ஹிலாஃபத்தில். பின்பு அதற்கு பின்னால் சில ஹதீஸ்களை நாம் பார்க்கிறோம். இது குர்ஆனுடைய வரலாறு. இப்போ குர்ஆனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இப்படி சஹாபாக்களால் கொஞ்சம் கொஞ்சமாக எழுதப்பட்டு இருந்ததென்றால் ஹதீஸினுடைய நிலை என்ன என்பதுதான் இப்போது கேள்வி. ஹதீஸ்களை யார் கொண்டு வந்தார்கள், யாருடைய ஆட்சி காலத்தில் அது கிதாபுகளாக வடிவம் பெற்றது என்பதை இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.